மழை அதிகரித்த நிலையில் தேவிகுளம் கேப் சாலையில் மண் சரிவு ஆபத்தும் அதிகரித்துள்ளது. தற்போது பாறைக்கல்கள் சாலையில் சரிந்து விழுந்துள்ளன. தற்போது கேப் சாலையில் போக்குவரத்து முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. மழை அதிகரிக்கும் நிலையில் ஜாக்கிரதை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் we Vigneshwari மூணாறில் தெரிவித்தார். முன் வருடங்களைப் போல இந்த வருடமும் மழை அதிகரித்ததோடு தேவிகுளம் கேப் ரோடில் மண் மண் சரிவு ஆபத்து தொடர்ந்து வருகிறது. கடந்த தினம் இரவில் பெய்த கனத்த மழையில் கேப் ரோடில் மண் சரிவு ஏற்பட்டது. தற்போது பாறை கல்லுகள் சாலையில் விழுந்துள்ளன.
നമുക്ക് ഇന്ന് രാവിലെ ഡി ഡി എം എ കൂടിയായിരുന്നു. ബഹുമാനപ്പെട്ട ആ, ജില്ലാ ചുമതലയുള്ള മന്ത്രി ആ, മിസ്റ്റർ റോഷി അഗസ്റ്റിൻ കൂടി ഉണ്ടായിരുന്നു. നിലവിലെ നമുക്ക് ആ, രണ്ട് മൂന്ന് സ്ഥലങ്ങളിലാണ് ക്യാമ്പ് തുടങ്ങേണ്ട സാഹചര്യം ഉണ്ടായിരുന്നത്. അവിടെയൊക്കെ നമ്മൾ തുടങ്ങി. ഇനി വൾനറബിൾ ലൊക്കേഷൻസ് ആയിട്ടുള്ള ആ, സ്ഥലങ്ങളിലുള്ള ആൾക്കാരെ മാറ്റി പാർപ്പിക്കാനുള്ള ഓർഡർ നമ്മൾ നൽകിയിട്ടുണ്ട്. ടൂറിസം ലൊക്കേഷൻസിലുള്ള തീരുമാനം ഇനി കുറച്ച് സമയത്തിലാവും. അതേപോലെ ഈ ഗ്യാപ് റോഡിലെ അല്ലെങ്കിൽ മറ്റ് സ്ഥലങ്ങളിൽ രാത്രി നിരോധനം, ഈ ആ, നിയന്ത്രണങ്ങൾ, ഇത് കാര്യങ്ങളെല്ലാം നമുക്ക് ഇന്നും കുറച്ച് സമയത്തിനുള്ളിൽ വ്യക്തമായിട്ടുള്ള ഓർഡർ വരും. And all the teams are on alert. നമ്മുടെ റെസ്ക്യൂ റെസ്പോൺസ് ടീംസ് എല്ലാം ഹൈ അലേർട്ടിലാണ് ഉള്ളത്. ആൻഡ് ജനങ്ങൾക്കും ആ, എത്തിച്ചേരാനുള്ള കൺട്രോൾ നമ്പേഴ്സ് എല്ലാം നമ്മൾ അങ്ങോട്ട് ഷെയർ ചെയ്തിട്ടുണ്ട്. സേഫ്റ്റി ആയിട്ട് ഈ മിറ്റിഗേറ്റ് ചെയ്യാൻ രീതിയിലുള്ള ക്രമങ്ങൾ, ആ, ക്രമീകരണങ്ങൾ നമ്മൾ ചെയ്തു.
சில நாட்களுக்கு முன்பு கேப் ரோடில் மண் சரிவு ஏற்பட்டது. தொடர்ந்து மண் நீக்கம் செய்யப்பட்டது. தற்போது கேப் ரோடு வழியாக உள்ள பயணம் தடை செய்யப்பட்டுள்ளது. கேப் சாலையில் உள்ள பயணத்திற்கு மழை அதிகரிக்கும் நேரத்தில் ஜாக்கிரதை நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் we Vigneshwari மூணாறில் கூறினார். பைட். மழை முன்னறிவிப்புகள் நிலைநிற்கும் நேரத்தில் மழை அதிகரித்தால் கேப் சாலையில் கூடுதல் இடங்களில் மண் சரிய வாய்ப்புள்ளது. தேவிகுளம் அரசு தொடக்கப்பள்ளி அருகே மண் சரிவு ஆபத்து நிலைநிற்கிறது. மூணாறில் பழைய அரசு கல்லூரி அருகிலும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. News bureau, Munnar.